வணக்கம். அருள் வீலாக் பக்கத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீண்ட ஒரு இடைவேளைக்கு பிறகு ஒரு காணொலி வலையில் உங்களை அப்படியே வந்திருக்கிறேன் சந்திக்கிறதுக்கு. இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பயணம். அதுவும் ஒரு வேலண்டைன். உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி பதினான்குன்னு சொன்னாலே ஒரு வேலண்டைன். இந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு நாளில் வந்து நாங்களும் ஒரு ஸ்பெஷலாக என்ன சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃபேமிலியாக வந்து அப்படியே ட்ரிங்கோமலையை நோக்கி நாங்கள் வந்து பயணித்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த காணொலி ஃபுல்லாக வந்து நாங்கள் ட்ரிங்கோமலையில் எங்கெங்கே போகிறோம், என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உங்களுக்கு காண்பிக்க காத்திருக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்துகிறேன். ஓகே,
நாங்கள் அப்படியே என்ன செஞ்சோன்னு சொன்னால், முதல்லயே ட்ரிங்கோமலையில் போயிட்டு கிண்ணியா பாலத்தை நாங்கள் அப்படியே பார்வையிடுறதுக்கு போயிருந்தோம். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வந்து ஒரு நீளமான ஒரு பாலம். அதனால் இதை வந்து எப்படி பார்க்க, இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக நாங்கள் அந்த இடத்துக்கு போனோம். ஃபர்ஸ்ட்டாக அங்கே போயிட்டு அப்படியே எல்லாம் வந்து பார்த்தோம். அப்பா அப்பா அம்மா, தம்பி, இப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப எஃபியாக இருந்துச்சு. அந்த இடத்த பார்த்தோன்னே ரொம்ப வித்தியாசமான ஒரு ஒரு சூழல் அது. ட்ரிங்கோமலையை உண்மைக்குமே அது வந்து போயிட்டு தான் பார்க்கணும். அந்த வகையில் நாங்கள் அந்த இடத்த வந்து ரொம்ப பார்த்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். அழகான பிளேஸ், அழகான ஒரு காட்சிகள், இப்படி நீளமான ஒரு பாலம், வித்தியாசம் இருந்துச்சு. இதனை தொடர்ந்து நாங்கள் என்னென்ன செஞ்சோம்னு சொன்னால், எங்களுக்கு பார்க்கக்கூடிய இன்னொரு இடமா இருந்தது அப்படின்னு நான் பார்த்தால், நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் போனோம் அழகான ஒரு கடலுக்கு. ரைட், ஓகே. இந்த கடல் எது அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மார்பிள் பீச். ஓகே, நாங்கள் இது வந்து மார்பிள் பீச்சை போயிருந்தோம் பார்க்குறதுக்கு. அந்த இடத்த சுற்றி பார்த்து அந்த இடத்துலும் அப்படியே குளித்தோம். அதையும் குளித்து முடிச்சுட்டு அங்கனைக்கும் அப்படியே கொஞ்சம் ஆடி பாடி சந்தோஷமாக இருந்துட்டு, அங்கே வந்து குறிப்பிட்ட ஒரு நேரம் மட்டும் தான் குளிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு பிற்பாடு நிறையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. குறைஞ்சது மாலை ஐந்து மணி மாத்திரமே தான் குளிக்க முடியும் மார்பிள் பீச்சுங்கிறதையும் உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். ஓகே, நாங்கள் அதனை தொடர்ந்து மறுநாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேயே நாங்கள் அப்படியே விலகிட்டோம். இன்னும் இங்கே ட்ரிங்கோவில் எங்கெங்கெல்லாம் சுற்றி பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் வந்து அந்த ட்ரிங்கோ மலையை எப்படி கைப்பற்றியிருந்தாங்க, அவங்க எந்த மாதிரியான முறையில் வச்சுருந்தாங்க அவங்களுடைய அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக நாங்கள் அந்த இடத்துக்கு போயிருந்தோம். அது முடிந்து நாங்கள் அப்படியே போனோம் எங்கன்னு சொன்னால் சுடுநீர் கிணத்துக்கு. ஓகே, இந்த சுடுநீர் கிணத்துல அப்படியே வச்சுருந்தாங்க. தண்ணியிலலாம் வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சு. இந்த இடத்துக்கு போயிட்டு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் விலங்குது பக்கெட்டெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து சவுக்காரம் போட்டு குளிக்க முடியாது, நார்மலாக நமக்கு குளிச்சுட்டு வர முடியும். தண்ணி ரொம்ப சூடாக இருந்துச்சு. நல்ல ஒரு ஏரியா இது பார்க்குறதுக்கு. இதுக்கு வந்து டிக்கெட்டுகளெல்லாம் நிச்சயமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன். ஓகே, இதை வந்து பாதணிகளெல்லாம் போட்டு போக முடியாது, போட்டு போகாமல் தான் போயிட்டு பார்வையிட முடியும். ஓகே, இந்த இடத்துக்கு நீங்கள் குளிக்கலாம், பயமில்லாமல் போயிட்டு. சவட்காரம் கொண்டு போயிட்டு குளிக்க முடியாது. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அன்றைக்கி நோட்டீஸ் பண்ணியிருக்கிறாங்க எங்களுக்கு இப்படி தான் அப்படின்னு சொல்லி. ஓகே, இதுதான் சந்தோஷமாக நாங்கள் இன்னும் பல முக்கியமான இடங்களுக்கு போனோம். ரைட், எங்களுக்கு வந்து அந்த இடத்துல காட்சிகளை பதிவு செய்ய முடியலை. ஓகே, நீங்களும் சந்தோஷமாக இந்த மாதிரி ஒரு அழகிய பயணத்தை போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்துகிறேன்.